எங்கள் தினசரி அப்பம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். சங்கீதம் ஐம்பத்தைந்தாம் அதிகாரம் இருபத்திரண்டாம் வசனம்.
பிரியமானவர்களே, ஏதோ ஒரு பாரம் உங்களுடைய இருதயத்தை அழுத்திக் கொண்டிருக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் இன்னும் நடக்கவில்லையே என்று சோர்ந்து போய் இருக்கிறீர்களா? கலங்காதீர்கள். இந்த நாளிலும் உங்களுடைய எல்லா கவலைகளையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்து விடுங்கள். அவர் உங்களை தாங்குவார். எந்தெந்த காரியங்கள் உங்களுக்கு கடினமாக தோன்றுகிறதோ அவைகளையெல்லாம் ஆண்டவர் மேல் வைத்து விடுங்கள். அவர் எல்லாவற்றையும் உங்களுக்கு லகுவாக்கி உங்கள் பாரங்கள் உங்களை விட்டு பறந்து போகச் செய்வார். பிரியமானவர்களே, நம்முடைய பரலோக தகப்பன் நம்மை காண்கிறவர், நம்மை விசாரிக்கிறவர். ஆகையால் ஆகாரை போன்று அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்போம். அப்பொழுது தேவ சமாதானம் உங்களுடைய இருதயத்தை ஆள்வதாக. ஆமேன்.